Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. நம்ம நேற்று போட்ட வீடியோ வந்து ரொம்ப நல்லா ரெஸ்பான்ஸ். எல்லா பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி, சார் நாங்கள் வந்து பயந்துட்டே இருந்தோம், அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செகண்ட் ரவுண்டுக்கு வர்றனால வந்து நம்மளுக்கு சீட்டு கிடைக்காம போயிருமோன்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். நீங்கள் ஒரு கால்குலேஷன் சொன்னீங்க, அதாவது 7.5 ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அவங்க டியூவலாக எடுத்திருப்பாங்க, அவங்களும் போயிடுவாங்க, அதே மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டி எடுத்தவங்களும் போயிடுவாங்க. ஸோ யாருமே நீங்கள் பயப்பட வேணாம்னு சொல்லியிருந்தது ரொம்ப அப்ரிஷியேட். இருந்த நேரத்துலையும் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அதுக்காக வந்து ஓவர் கான்ஃபிடண்டாகவும் இருக்கக்கூடாது. இதில் என்ன ஒரு உங்களுக்கு மேஜர் ஒரு ப்ராப்ளம்னா, ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் மேஜர் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா, ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு not allotted வந்தாலும் they can manage. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா 179லேருந்து 200 மார்க் இருந்தாங்க. இன்கேஸ் வந்து கொஞ்சம் பேர் வந்து not allotted ஆனாலும் அவங்க 180 மார்க்கு, 185 மார்க்கு, 190 மார்க் எடுத்தாலும் அவங்களுடைய டிகிரிஸ் வந்து திருப்பி வந்து அவங்க வந்து 179ஓட ஜாயின் பண்ணிடுறாங்க. ஏன்னா அவங்க சின்ன மாதிரி ஒரு 2 படி ஏறி கீழே விழுந்த மாதிரி தான், அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல காலேஜஸ் இல்லாட்டினா நல்ல குரூப் எடுத்து அவங்க நல்லா செக்யூர் ஆயிடுவாங்க. ஆனா ரவுண்ட் 2, இப்போ ரவுண்ட் 2 வந்து 178.5ல இருந்து அப் டு 143 வரை இருக்கிற நீங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங் தான் வந்து உங்களுடைய லைஃப். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பொறக்கி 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 the best of the best of the பெஸ்ட்னு சொல்லி வந்து நீங்க இது பண்ணணும். அப்படி இருந்தாதான் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல காலேஜஸ் கிடைக்கும், ரொம்ப நல்ல குரூப் கிடைக்கும். சும்மா வந்து நீங்க ஒரு ஹோம்ஒர்க் பண்ணாம சரி நம்மளுக்கு தான் கிடைக்குமேன்னு சொல்லிட்டு நீங்க அங்கே வந்து உட்காந்தீங்கன்னு சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய காலேஜஸ் கிடைக்காது. இன்கேஸ் கண்டிப்பா இது நடக்கக்கூடாது, நடக்கக்கூடாது, நடக்கக்கூடாது. காட் கிட்ட நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்கேஸ் not அலாட்டன்னு சொல்லி வந்து ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துச்சுன்னா அவங்களுக்கு பாதிப்பு ரொம்ப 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 அதிகம். ஏன்னா 178.5ல இருந்து not allotted சொல்லி நீங்க வந்தீங்கன்னா 143, அதான் 143க்கு கீழே வந்து நீங்க ஆயிருவீங்க. ஏன்னா இப்பவே வந்து உங்களுக்கு என்ன பயம் இருக்கு, ரவுண்ட் 2ல வந்து நம்மளுக்கு நல்ல காலேஜ் கிடைக்குமான்னு நீங்க பயத்துல இருக்கிறவங்க தப்பான சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிட்டு இன்கேஸ் not allotted அந்த மாதிரி வந்துருச்சுன்னா நீங்க வந்து ஆட்டோமேட்டிக் எதுக்கு போயிருவீங்க, 143க்கு கீழே ரவுண்ட் 3க்கு போயிருவீங்க. இப்பவே உங்களுக்கு நல்ல ஒரு காலேஜஸ் கிடைக்காத பயம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து 143க்கு கீழே வந்து ஒரு ரவுண்ட் 3ல வந்து உங்களுக்கு என்ன மாதிரி காலேஜஸ் கிடைக்கும். ஸோ அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா சாய்ஸ் லிஸ்ட் பண்ணுங்க. இப்போ நம்மகிட்ட வந்து ரவுண்ட் ஒன்ல வந்து சாய்ஸ் லிஸ்ட் பண்ணவங்களும் நம்மகிட்ட வந்து சாய்ஸ் ஐடியா கேட்டவங்க நிறைய பேர். அடுத்த ரவுண்டுக்கு வர்றவங்களோட மைண்ட் செட், அவங்க வர்றவங்களுடைய இது என்ன இருக்குன்னா, அவங்க எல்லாத்துக்குமே நல்ல காலேஜ் தான் கிடைச்சிருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காலேஜ், ஈவன் ஜிசிடில இருந்து கவர்மெண்ட் காலேஜ்ல இருந்து ஈவன் பெரிய பெரிய சென்னை கோயம்புத்தூர் காலேஜ்ல கிடைச்சிருக்கு. ஆனா அவங்க ஒரு பிரான்ச் நினைச்சிருக்காங்க, கிடைச்ச பிரான்ச் வேற. இதுல வந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து முதல்ல வந்து ஒரு ஃபண்டமெண்டல் தெரிஞ்சுக்கோங்க. சாய்ஸ் லிஸ்ட் என்னன்னா, ஒரு சாய்ஸ்னா ஒரு காலேஜ், ஒரு குரூப், ஒரு சாய்ஸ். அடுத்தது இன்னொரு காலேஜ், இன்னொரு குரூப் வந்து ஒரு சாய்ஸ், மறுபடியும் அதே காலேஜ் வேற குரூப். ஒவ்வொரு சீரியல் தான் வந்து ஒவ்வொரு சாய்ஸ். ஒவ்வொரு சாய்ஸுமே வந்து உங்களுக்கு பிடிச்சதா தான் வைக்கணும். இப்போ அடுத்த ரவுண்டுக்கு அதாவது not allotted கிடையாது, decline and move to next round வர்றவங்க வந்து மைண்ட் செட் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு காலேஜ் பிடிச்சிருக்கு, ஆனா அந்த குரூப் பிடிக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கம்ப்யூட்டர் மைண்ட்ல இருக்கிறவங்க ஒரு கோரை போட்டுட்டு கோர்ல வந்து எலக்ட்ரிக்கல் கிடைச்சிருக்கு, மெக்கு நல்லா பெரிய காலேஜ்ல கிடைச்சிருக்கு, சார் எனக்கு இது பிடிக்கல. அப்புறம் அவங்க கூட எனக்கு கேட்கும்போது அதான் நீங்க பிடிச்சி தானேங்க சாய்ஸ் லிஸ்ட்ல வச்சீங்க சார், பெரிய காலேஜ்ல இது எங்க சார் கிடைக்க போகுதுன்னு நினைச்சு வச்சோம், ஆனா கிடைச்சிருச்சு, ஸோ அதனால டிக்ளைன் பண்ணி அடுத்த ரவுண்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து டிக்ளைன் பண்ணி டைரக்டாவே வந்து அடுத்த ரவுண்டுக்கு வர்றவங்க இல்லைன்னா அவங்க பிடிச்சிதான் சாய்ஸ் வச்சாங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுல வந்து யாரு அதிகமா decline and move to next round வந்திருக்காங்கன்னா பார்டர்ல இருக்கிறவங்க தான். ஸோ அதனால வந்து decline and move to next round வர்றவங்க யாருன்னா 179, 180, 181, அரௌண்ட் 185ல இருக்கிறவங்க தான் அதிகமாக வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா decline and move to next round போட்டிருக்காங்க. ஒரு சிலவங்க வந்து டைரக்டா டிக்ளைன் அண்ட் டைரக்டா நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்திருக்காங்க. அவங்களாம் என்ன ஒரு மைண்ட் தாட்னா, நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி அதான் சொன்னேன், சாய்ஸ் வந்து நீங்க விரும்பி தான் வச்சீங்க, நீங்க விரும்பினா தான் வந்திருக்கு, புரியுதா? எல்லாம் விரும்பி தான் வந்திருக்கு. அப்புறம் ஏன் வந்து நீங்க டிக்ளைன் பண்றீங்கன்னா அது வந்து பெரிய முட்டாள்தனம். பட் பார்டர்ல இருக்கிறவங்க தப்பிச்சிருவாங்க. இதே இப்போ வந்து நீங்க ரவுண்ட் 2ல இருக்கீங்க, 177, 174, 175, 167ல இருக்கிறவங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணுங்க. நீங்க வந்து ஏனோ தானோன்னு சொல்லிட்டு ஒரு சாய்ஸ் லிஸ்ட் வச்சுட்டு உங்களுக்கு எல்லாத்துக்கும் அலாட்மெண்ட் வந்துடும். அந்த அலாட்மெண்ட் வந்த பிறகு அந்த இது வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி அந்த ஒரு தாட்டுக்கே வரக்கூடாது. ஸோ அதனால நீங்க வைக்கிற ஒவ்வொரு சாய்ஸையும் வந்து பிடிக்கலன்னா இப்பவே எடுத்துருங்க. எங்க அம்மா சொன்னாங்க, எங்க மாமா சொன்னாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாரு, டியூஷன் வாத்தியார் சொன்னாரு. ஏன்னா நிறைய பேர் வந்து இங்க வந்து எனக்கு வந்த காலத்துல டியூஷன் வாத்தியார் சொன்னாங்க. சார் டியூஷன் வாத்தியார் வந்து அவங்க வந்து இன்ஜினியரிங் பத்தி தெரியாதவங்க, மேபி அவங்க மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில ஸ்ட்ராங்கா இருக்கலாம். டியூஷன் வாத்தியாருக்கு ஸ்கூலுக்கு பாடம் எடுக்க தான் தெரியும். எங்க டியூஷன் வாத்தியார் வந்து சாய்ஸ் பண்ணி கொடுத்தாருன்னா மேபி அந்த டியூஷன் வாத்தியார் வந்து ஏதோ காலேஜ்ல வாங்குறதுக்காக அவர் அந்த காலேஜ் ப்ரொமோஷன் பண்ணா இல்லையான்னு தெரியல.
சார், நான் எந்த ஒரு டியூஷன் வாத்தியாரா நான் தப்பா சொல்லலை. ஏன்னா உங்களுடைய நாலேஜ் வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்ல இருக்கும்போது நீங்க ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல எந்த டிபார்ட்மெண்ட் நல்லா இருக்கும், எந்தெந்த காலேஜ்ல எந்தெந்த குரூப் நல்லா இருக்குமோ உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அதாவது வந்து இந்த காதுல ஒருத்தோட்ட கேட்டுட்டு அதை கேட்டுட்டு வந்து இந்த காலேஜ் நல்லா இருக்கும், இந்த காதுல கேட்டுட்டு இந்த காலேஜ் நல்லா இருக்கும்னு செய்யறவங்க தான். ஸோ அதனால வந்து வேற யார்கிட்டையும் வந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து நீங்க அலோவ் பண்ண விடாதீங்க. ஒண்ணு, நீங்க வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸுமே சொல்றாங்களே, இப்ப நான் சொன்னாலும் நம்பாதீங்க. மறுபடியும் நான் சொல்றேன், நான் யூடியூப்ல வந்து 2-3 வீடியோ இந்த காலேஜ் லிஸ்ட் வச்சாலும் நான் சொன்னதை காலேஜ் லிஸ்டையும் வைக்காதீங்க. நான் மறுபடியும் சொல்றேன், என்னையே நீங்க நம்பாதீங்க, புரியுதா? ஸோ நான் ஒரு சாய்ஸ் லிஸ்ட் வந்து நான் சொல்றேன், அதையும் நம்பாதீங்க. 1க்கு 4 தடவை வந்து எக்ஸ்பர்ட் கிட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணுங்க. சார், இந்த இது நல்லதா, இந்த குரூப்ல இந்த காலேஜ் நல்லதா, இந்த காலேஜை நான் ஒன்னாவது வைக்கிறேன், இது ரெண்டாவது வைக்கிறேன், மூணாவது வைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க புடிச்சு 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 வைங்க. கண்டிப்பா வந்து இன்னொரு வந்து நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இப்ப நிறைய நிறைய யூடியூபர்ஸ் வந்து புற்றிச்சல் மாதிரி நிறைய வந்துட்டாங்க. அவங்களாம் வந்து ஒரு ஏதோ ஒரு பண்றாங்க. அது என்னது, computer science, ID, AIDS, EC அப்படியே செட் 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 செட், ஏதோ புதுசா பேரு, லூப் மெத்தடா லூஸ் மெத்தடா, சரி ஏதோ ஒரு மெத்தடு அப்படின்னா பண்ணிக்கிட்டு நிறைய பேர் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு தான் வந்து இப்ப அடுத்த உள்ள வர்றாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோ, நீங்க ஒரு காலேஜ் வந்து இனிமே வந்து டாப் 30 காலேஜஸ் வந்து உங்களுக்கு சாய்ஸஸ் இருக்காது. அடுத்தது வந்து நீங்க வைடா வந்து ஒரு டாப் 150 to 200 காலேஜுமே நல்லா தான் இருக்கும். அந்த 200 காலேஜ்ல வந்து உங்களுக்கு ஸ்பெசிபிக் பிரான்ச் போகணும். ஒரு சில காலேஜஸ்ல மட்டும்தான் வந்து நீங்க செட்டு செட்டா போகணும். ஏன்னா நீங்க வந்து ஒரே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒரு 50 காலேஜ் வச்சீங்கன்னா கண்டிப்பா 20 காலேஜ் கிடைச்சிடும், அது சுமாரா இருக்கும். அதே மாதிரி ஐடி, இசின்னு சொல்லி நீங்க வரிசையா இழு அப்படியே டிராக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வராது. ரொம்ப ஸ்மார்ட்டா வந்து ஒரு டாப் காலேஜ்ல வந்து computer science, IT, ECE, triple E வர வரணும். ஒரு 2-3 டாப் காலேஜ், அடுத்த காலேஜ்ல வந்து அந்த ட்ரிபிள் இ கட் பண்ணிட்டு இசி வர வரணும். ஒரு சில இடத்துல வந்து இசியும் கட் பண்ணி, அது ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்மார்ட்டா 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 ஒர்க் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும். ஸோ நம்மகிட்ட வந்து ரவுண்ட் 1ல சாய்ஸ் லிஸ்ட் பண்ணவங்க எல்லாம் வந்து இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. அவங்களாம் வந்து என்கிட்ட சொன்னதான், சார் நம்ம வந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது நீங்க எந்த இடத்துல யூசர் நேம் வாங்கல, எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு சாய்ஸ் எழுதி திருப்பி வந்து இது மேல வை, இது கீழே வை வந்து நீங்க 7-8 தடவை மாத்திக்கிட்டே இருந்தீங்க. அந்த 7-8 தடவை மாத்தும் போது நாங்க வந்து என்ன இது, இவர் என்ன வந்து ஒவ்வொரு தடவையும் மாத்திக்கிட்டே இருக்கான்னு நாங்க ஃபீல் பண்ணோம். ஆனா end result Anna university, MIT, PSG, Thiagaraja, Kongu, Bannari Amman, இந்த மாதிரி பெரிய பெரிய college, even government GCD, Krishna, Ishwar, இந்த மாதிரி வந்து சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய காலேஜில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்க வழி பண்ணீங்க சார். ஆனா நீங்க இத்தனை தடவை வந்து நீங்க மாத்தி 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 ஒவ்வொரு தடவையும் நீங்க மாத்தும் போது இவர் ஏன் இதை மாத்துறாரு, இது எதுக்கு புதுசா ஒரு பண்ணும்போது நாங்க கொஞ்சம் நம்மளுக்கு இதா இருந்தா சார். ஆனா எண்டு ரிசல்ட் வந்து என்னுங்கள மார்க்குக்கு மீறி வந்து ஒரு காலேஜ் எடுத்து கொடுத்தீங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமான சொன்னது. உண்மையிலே வந்து இதுதான் வந்து அவங்களுக்கு நான் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணி கொடுத்ததுல ஒரு பெருமையான விஷயம். ஏன்னா அவங்க சந்தோஷமா, சார் நான் நினைச்ச அந்த காலேஜ்லாம் கிடைச்சிச்சுன்னு அவங்க சொல்றதுதான் நம்மளுக்கு சந்தோஷமான விஷயம். இதே மாதிரி வந்து நீங்களும் வந்து நம்ம ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கோம். அது பிரகாரம் வந்து மொத்தத்தில் ரவுண்ட் 1 ரவுண்ட் 2ல பெஸ்ட் காலேஜஸ் சொல்லியிருக்கோம். எக்ஸ்க்ளூசிவா ரவுண்ட் 2 பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பார்த்து நீங்களே வந்து எல்லாருமே வந்து சாய்ஸ் லிஸ்ட் ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ணுங்க. ஆர்டர் வைஸ் அங்கே கொடுத்துருக்கேன். அது எதுவும் பிடிக்காத பிரான்ச், மெயினா வந்து பிடிக்காத பிரான்ச் போடாதீங்க, பிடிக்காத காலேஜ் போடாதீங்க. இல்லை சார் ரொம்ப பயமா இருக்கு, நீங்க எப்படியா நீங்க கொஞ்சம் சாய்ஸ் லிஸ்ட் எனக்கு ஹெல்ப் பண்றீங்க மாதிரி சொன்னீங்கன்னா நம்ம ஒரு சின்ன அமௌண்ட் வாங்கி வந்து சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேக்ஸிமம் வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளையோட நான் அதுக்கப்புறம் லாஸ்ட் மினிட்ல வந்து நீங்க எனக்கு சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி கொடுங்கன்னா நான் ஏற்கனவே லிமிட்டட் ஆள்களுக்கு தான் நான் பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதனால வந்து நம்ம எல்லாத்துக்கும் நம்ம பண்ண முடியாது. ஸோ அப்படி யாராவது நான் பர்சனலாக சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி கொடுக்கணும், நீங்க எத்தனை தடவை அந்த ஒரு கண்டிஷனோட தான் வரணும், நான் அத்தனை தடவை சாய்ஸ் மாற்ற சொல்லுவேன். அந்த கண்டிஷன்ஸ்க்குலாம் ஓகேனா நீங்க வாங்க. அதே மாதிரி வந்து நல்ல சாய்ஸ் லிஸ்ட் நம்ம ரெடி பண்ணுவோம். இந்த சாய்ஸ் லிஸ்ட்ல வந்து நீங்க காலேஜ் சூஸ் பண்றதுதான் உங்க லைஃப். நீங்க படிக்க போற இன்ஸ்டிடியூஷன், நீங்க படிக்க போற குரூப் தான் வந்து உங்களுடைய என்டையர். அப்ப நீங்க தான் ஒரு தாத்தா பாட்டி ஆன பிறகு கெத்தா சொல்லலாம், ஏய் உன் தாத்தா உன் பாட்டி எந்த காலேஜ்ல படிச்சு எந்த குரூப்ல படிச்சு நான் இந்த நிலைமைக்கு வந்த காரணமே அன்னைக்கு வந்து ஒரு பெர்ஃபெக்டா நான் சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி நல்ல காலேஜ் எடுத்தேன்னு சொல்றதுதான் பெருமை. ஸோ அதுக்காக சாய்ஸ் லிஸ்ட்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. சொதப்பிட்டீங்கன்னா you are உங்க மார்க் ஈக்குவல் டு 142.5. ஏன்னா 143 கீழே தான் வந்து அப்படி நீங்க ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா 142 ரேஞ்சில் போயிருவீங்க. அதுதான் வந்து மூணாவது ரவுண்டு. அந்த அளவுக்கு யாரும் போகாத அளவுக்கு பெர்ஃபெக்டா சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். முடிஞ்சா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ் வரட்டும். பாய்.